இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜோசப் கிராஸ் என்கிற 90 வயது ஆஸ்திரேலிய வெள்ளைக்காரர் தாய்லாந்து நாட்டில் கடந்த 10 வருடமாக வசித்து வருகிறார். சியாங் மாய் எனும் நகருக்கு அருகில் இருக்கக்கூடிய இவருடைய வீட்டில் வைத்து இந்த முதியவர் தாய்லாந்து போலீசால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? 4 பச்சிளம் சிறுமிகளான சகோதரிகளை இந்த கிழட்டு பன்றி பாலியல் வன்முறை, அதாவது ரேப் செய்திருக்கிறது. கடந்த 2008ஆம் ஆண்டு இந்த சிறுமிகளுக்கு ஆங்கிலம் கற்றுத் தருவதாக கூறி குடும்பத்தினரை சம்மதிக்க வைத்திருக்கிறான். அப்போது 5 முதல் 13 வயது இருக்கக்கூடிய இந்த சிறுமிகளுக்கு உயர் ரக இனிப்பும் சாக்லேட்டும் கொடுத்து அவர்களை நிர்வாணமாக்கி அதை புகைப்படம் கூட எடுத்திருக்கிறான். சிறுமிகள் வீட்டில் அசாதாரணமாக நடந்து கொள்வதை அடுத்து பெற்றோர்கள் விசாரிக்க உண்மை வெளிவந்து அதன் பிறகு போலீசில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். கிராஸின் வீட்டிலிருந்து 100க்கும் மேற்பட்ட நிர்வாண சிறார்களது புகைப்படங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அவற்றை மின்னஞ்சலில் வெளிநாடுகளுக்கும் அனுப்பியிருக்கிறான். இதனால் இது மிகப்பெரிய குழந்தை விபச்சார வலை பின்னலாக இருக்குமோ என்று போலீஸ் அதிகாரிகள் விசாரிக்கிறார்கள். தாய்லாந்து என்றால் வெளிநாட்டவர்களுக்கு, குறிப்பாக மேற்குலக மனிதர்களின் நினைவுக்கு வருவது வகை வகையான விபச்சார பாலியல் கேளிக்கை அடங்கிய சுற்றுலாதான். அத்தகைய பாலியல் வக்கிரங்களில் இப்போது உலகெங்கும் கடும் கிராக்கி இருப்பது சிறார் விபச்சாரம்தான். வயதுக்கு வந்த விதவிதமான தேசிய இன பெண்களை ருசி பார்த்த காம வெறியர்கள் இப்போது கேட்பது குழந்தைகளைத்தான். கோவாவிலோ மாமல்லபுரத்திலோ இலங்கை கடற்கரையிலோ இல்லை, தாய்லாந்திலோ இப்போது சிறார் விபச்சாரம்தான் கொடிகட்டி பறக்கிறது. இப்படிதான் சுற்றுலா என்கின்ற பெயரில் வெள்ளை பன்றிகள் ஆசியா உள்ளிட்ட மூன்றாம் உலக நாடுகளின் பிஞ்சுகளை குதறி வருகின்றன. இவை எல்லா நாட்டு அரசாங்கங்களுக்கும் தெரிந்தாலும் சுற்றுலா வருமானத்தை மனதில் கொண்டு கண்டுகொள்ளாமல் விடப்படுகின்றன. மற்ற நாடுகளை விட இந்த வகை சுற்றுலாவில் கொடிகட்டி பறக்கும் தாய்லாந்தில் இதுதான் மிகப்பெரிய வருமானத்தை தருகிறது. வறண்டு போன நாட்டுப்புறங்களிலிருந்து இதற்கென்றே இருக்கும் முகவர்கள் மூலம் அன்றாடம் நூற்றுக்கணக்கான சிறுவர் சிறுமிகள், பெண்கள் விபச்சார தொழிலில் தள்ளப்படுகின்றனர். பாங்காங்கில் ஜனநாயகத்திற்காக போராடும் மக்கள் தங்கள் ஜனநாயக அரசுதான் இந்த சுற்றுலா விபச்சாரத்தை ஊக்குவிக்கிறது என்பதை உணரும் போதுதான் இந்த வெள்ளைக்காரர்களின் கொழுப்பை அடக்க முடியும், பிஞ்சுகளையும் காப்பாற்ற முடியும். உலகமயமாக்கம் வழங்கியிருக்கும் சுற்றுலா வருமானத்தின் யோக்கியதை இதுதான் என்பதற்கு வேறு ஆதாரம் தேவையில்லை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.